Rotary Club of Tirunelveli Suburb and Global Software Solution இரண்டும் இணைந்து நடத்தும் இன்றைய சிறப்பு விழாவில் விழாவிற்கு சிறப்பு விருந்தினர்களை மேடைக்கு அழைத்து வருதல் ரொட்டேரியன் மாரியப்பன் அவர்கள் பிரசிடென்ட் அவர்களை மேடைக்கு அழைத்து வருமாறு அன்போடு கேட்டேன். கேஜி கே கணேசமூர்த்தி அவர்களை மேடைக்கு அழைத்து வருமாறு, செக்ரட்டரி ஆர் ராதாகிருஷ்ணன் அவர்களை மேடைக்கு அழைத்து வருமாறு கேட்டுக்கொள்கின்றேன். மேஜர் டோனர் டாக்டர் பிரேமச்சந்திரன் அவர்களை மேடைக்கு அழைத்து வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இன்றைய நிகழ்வின் கதாநாயகன் நமது ரோட்டரி சங்கத்தின் சார்ட்டர் மெம்பர் ரொட்டேரியன் சேகர் பொன்னையா அவர்களை மேடைக்கு அழைத்து வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். தலைவர் கூட்டத்தை துவக்கி வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். ரோட்டரி இறைவணக்கம் immediate past president doctor Gladys Stellaboy.
Rotary prayer. We implore thee, O Lord, to guide and enlighten us, to make us thy worthy instruments of spreading peace, joy, and bliss to all mankind. Thank you.
நன்றி ரொட்டேரியன் கிளாடிஸ் ஸ்டெல்லாபாய் அவர்களே. ஃபோர்வே டெஸ்ட் வழங்க வருமாறு செக்ரட்டரி ராதாகிருஷ்ணன் சார் அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
Rotary four-way test of the things we think, say or do. First, is it the truth? Second, is it fair to all concerned? Third, will it build goodwill and better friendship? Fourth, will it be beneficial to all concerned? Thank you.
Thank you secretary Radhakrishnan அவர்களே. இன்றைய நிகழ்விற்கு வந்தோரை வரவேற்க வருமாறு பிரசிடென்ட் கணேசமூர்த்தி அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். என்னடா நம்முடைய குளோபல் சாஃப்ட்வேர் சொல்யூஷனுடைய ப்ரைவேட் லிமிடெடுடைய கம்பெனியில் சம்மந்தமே இல்லாமல் ஒரு காமன் நேரம் ப்ரோக்ராம் மாதிரி ரோட்டரி இருக்குன்னு நீங்கள் நினைக்கலாம். ஆக்சுவலாக உங்களுடைய சிஇஓ சார் சேகர் பொன்னையா சார் வந்து இந்த இன்று நான் கொண்டாடக்கூடிய இருபத்தஞ்சாவது ஆண்டு விழா அது ரோட்டரியோடு சேர்ந்தது தான். அவங்க எங்கள் ரோட்டரி கிளப் ஆரம்பித்து அதுவும் கிட்டத்தட்ட இருபத்தைந்தாவது ஆண்டு ஆகிறது. ஸோ அவங்களுடைய பயணமானது ரெண்டு வேயாக இருக்குது. ஒன்று அவங்க பிஸ்னஸ் ரிலேட்டடாக உள்ள இருபத்தஞ்சாவது ஆண்டு, அதே மாதிரி ரோட்டரியில் சர்வீஸில் அவங்க வந்து எங்கள் கிளப்பு ஸ்டார்ட் பண்ணி அதுக்கு டுவெண்ட்டி ஃபிஃப்த் இயர். ஸோ அது ரெண்டையும் கம்பைன் பண்ணி தான் இப்போ நாங்கள் வந்து இந்த கொண்டாட்ட நிகழ்ச்சியை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த நிகழ்ச்சியில் ரோட்டரி பங்கெடுத்து உங்கள் முன்னாடி சாரை ஹானர் படுத்துறதுக்கு வாய்ப்பு கிடைத்ததற்காக இறைவனுக்கும் சாருக்கும் நாங்கள் thanks சொல்லிக்கிறோம்.
நான் சாரை பற்றி நீங்கள் உங்கள் கிட்டத்தட்ட பல ஆண்டுகள் ஒர்க் பண்ணவங்களாம் கூட இருப்பீங்க. அதே மாதிரி எங்கள் கிளப்லேயும் அவங்க பள்ளி பருவத்திலிருந்தே அவங்க கூட ஃப்ரெண்ட்ஸாக இருக்கக்கூடிய நட்புகள் எங்கள் ரோட்டரிலையும் இருக்காங்க. ஸோ இந்த நல்ல நிகழ்ச்சியை நாங்கள் பங்கெடுக்கணுக்காக இறைவனுக்காக thanks சொல்கிறதோடு அதோடு சேர்த்து இந்த நிகழ்வில் பங்கெடுக்க வந்துள்ள அனைத்து நல்ல உள்ளங்களையும் எங்கள் ரோட்டரி குடும்பத்தையும் குளோபல் சாஃப்ட்வேர் ப்ரைவேட் லிமிடெட் குடும்பத்தையும் நாங்கள் வரவேற்கிறோம். அதோடு சேர்த்து ஒரு சின்ன விஷயந்தான். ஸோ சா சேகர் பொன்னையா சார் பற்றி சொல்லணும் அப்படின்னா ரொம்ப எளிமையான மனிதர், நட்புக்கும் குடும்ப உறவுகளுக்கும் அவர் நல்ல மரியாதை கொடுக்கக்கூடிய நபர். அவருடைய அந்த சேவை எண்ணம் எண்ணமானது தொடர்ந்து எங்களோட இருபத்தைந்து ஆண்டு பயணம் பண்ணுற மாதிரி அவங்களுடைய வாரிசுகளும் தொடர்ந்து எங்களோட பயணம் பண்ணுறதுக்கு வேண்டுகோள் வைத்தோம், அவர்களும் ஒப்புதல் அளிச்சிருக்காங்க. ஸோ இந்த ரோட்டரி எப்படி இந்த சாஃப்ட்வேர் ப்ரைவேட்டில் இந்த குளோபல் சாஃப்ட்வேர் சொல்யூஷன் கம்பெனி எப்படி இறைவனர்களால் நல்ல மேன்மேலும் வளர்ச்சி அடையுதோ அதே சேவையிலும் அவருடைய வாரிசுகள் தொடர்ந்து எங்களோடு பயணிப்பாங்க. ஸோ அந்த தகவலை சொல்லி வந்திருக்க அனைத்து பெரிய நல்ல உள்ளங்களையும் வரவேற்று எனது உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி.
நன்றி தலைவர் அவர்களே. இன்றைய நிகழ்வில் இரண்டு நிறுவனங்களும், அதாவது Rotary Club of Tirunelveli Suburb and Global Software Solution இரண்டும் வெள்ளி விழாவை கொண்டாடுகின்ற இந்த நேரத்தில் இந்த நிகழ்வை வாழ்த்த வருமாறு மனிதநேய மருத்துவர் மேஜர் டோனர் டாக்டர் பிரேமச்சந்திரன் அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் என் அன்பான மாலை வணக்கம். இந்த இனிய விழாவிலே எனக்கு இந்த வாழ்த்துரை வழங்குவதற்கு வாய்ப்பு கொடுத்தமைக்கு நன்றி கூறுகின்றேன். குளோபல் சாஃப்ட்வேர் சொல்யூஷன்ஸ் வந்து என்னுடைய அருமை நண்பர் சேகர் பொன்னையா அவர்களுடைய பெருமுயற்சியினால் இருபத்தைந்து ஆண்டுகள் பீடு நடை போட்டு தேசங்களை கடந்து உலகளாவிய ஒரு நிறுவனமாக அவர் எப்படி குளோபல் சாஃப்ட்வேர் என பெயர் வைத்தாரோ அது குளோபல் லெவலிலே இன்று ஒரு பெரிய பெயர் பெற்ற நிறுவனமாக விளங்குகின்றது. அவர்களையும் அவர்கள் குழந்தைகளெல்லாம் என்னுடைய நான் ப்ராக்டிஸ் ஆரம்பிக்கிற காலத்தில் சின்ன குழந்தைகள் என்னுடைய ஆஸ்பத்திரிக்கு தான் அவங்கெல்லாம் வருவாங்க. அந்த சின்ன குழந்தைகளாக இருக்கும்போதே நம்முடைய வருகா வருங்கால சிஇஓ இந்த நிர்வாகத்தை பொறுப்பேற்க இருக்கின்ற பிரவீன் வந்து அது என்ன இது என்ன அங்கிள்னு எல்லாம் விவரம் கேட்பார். அந்த விவரத்தை அறிந்து கொள்வதிலே அவருக்கு அந்த சின்ன குழந்தையிலேயே இருந்த ஆர்வம். அடுத்தவரும் அப்படி தான் அண்ணன் கேட்குறத பார்த்து அவரும் அவர் கேட்கணும் போல் தோணும், அப்படியே கூட இருப்பார்.
ஒரு மனிதனுக்கு இல்லதென் இல்லவள் மாண்பானால், உள்ளதென் இல்லவள் மானாக்கடை. ஒருவனுக்கு இல்லாதது என்ன? எதுவுமே இல்லை. இல்லவள் மாண்பானால். அவருக்கு வாய்த்த அந்த மனைவி, அவர்களுடைய அந்த விஜயலட்சுமி அம்மா இருக்காங்களே, அவங்க வந்து அந்த குடும்பத்தை பேணி காத்து எல்லா உறவினரையும் அரவணைத்து செல்கின்ற அந்த பாங்கு, அதுதான் அவரை அவர் அந்த குடும்பத்தை பற்றிய கவலை இல்லாமல் அவர் அந்த நிறுவனத்தை வளர்ப்பதற்கு உதவி புரிந்தது. பெறுபவற்றுள் யாம் அறிவதில்லை, அறிவறிந்த மக்கள் பேர் அல்ல பிறன்னு சொன்னார் வள்ளுவர். பிள்ளைகள் வந்து அறிவுள்ள பிள்ளைகளாக வளர்ந்து விட்டால், பிறந்து விட்டால் பெறுபவற்றுள் யாம் அறிவதில்லை. ஒரு பெறுகின்ற பேற்றிலே அதை தாண்டி எதுவுமே இல்லைங்கிறார். அப்படி அருமையான புத்திரர்களை பெற்றெடுத்து அவர்கள் என்று அவர்களுக்கு அந்த உலக கல்வியெல்லாம் ஊட்டி, எப்படி சும்மா சாதாரண கல்வி ஊட்டல அவர். அவர் எப்படிப்பட்ட ஆள், சேகர் பொன்னையா சார் எப்படிப்பட்ட ஆளுன்னா, உலகத்தை பற்றி ஒன்பது வயசுலேயே, எட்டு வயசு ஒன்பது வயசுலேயே திங்க் பண்ணாள். அவருடைய குடும்ப வறுமை காரணமாக அவர் என்ன நினைச்சார்னா, ஒரு தினசரி வருமானம் அல்லது ஒரு மாத வருமானம் எல்லா குடும்பத்துக்கும் கொடுக்கின்ற ஒரு தொழிலை கண்டுபிடித்து ஒரு தொழிலதிபராகி தொழில் தொழிற்சாலை தொடங்க வேண்டும் என்றால் நான் இன்ஜினியர் ஆக வேண்டும் என்று அன்றைக்கே நினைத்தவர். ஒன்பது வயதிலே அவர் நினைத்தவர். அதுக்காக அரும்பாடுபட்டார். அவர் எடுத்த துறைகள் எல்லாவற்றிலும் நம்பர் ஒன் தான். கடின உழைப்பு, உழைப்பு தான் ஊதியம். அவருடைய தந்தை மகட்காற்றும் உதவி அவையத்து முந்தி இருப்ப செயல், அதை செய்துவிட்டார். பிள்ளைகளும் மகன் தந்தை காற்று உதவி, இவன் தந்தை என்னோற்றான் கொள், இவன் என்ன தவம் பண்ணானோ இவனை பிறக்குது அப்படின்னு அவனை பார்த்தவங்கெல்லாம் சொல்லணும். நம்ம எல்லாம் சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம். அவர்களை பார்க்கும்போது அவர்களுடைய நடவடிக்கைகள், அவருடைய அந்த பரிணாம வளர்ச்சி, எல்லோருடையும் அன்பாக பழகின்ற தன்மை, யாரையும் குறை சொல்லாத ஒரு தன்மை, அதெல்லாம் அவங்களுக்கே ஊட்டி வளர்த்திருக்கின்றார். எனவே நிறுவனத்தில் எல்லோருடையும் எல்லா ஊழியரையும் தன்னுடைய குடும்பமாக பார்க்கின்ற அந்த ஒரு பண்பு, இதெல்லாம் தான் அவருடைய ஒரு வளர்ச்சிக்கு வித்து. குற்றம் பார்க்கில் சுற்றம் இல்லை என்று நேற்று பிரவீன் அருமையாக நேற்று அவர் எங்களுடைய கிளப்பில் அவர் சிறப்பு விருந்தினராக வந்து பேசும்போது சொன்னார். நாலடியாரில் நல்லார் என தாம் நனி விரும்பி கொண்டாரும் அல்லான் எனினும் அடக்கி கொள்ளல் வேண்டும். நம்ம நல்லவன் தான் அப்படின்னு சொல்லி நம்ம அவனோட பழகி நல்லா வந்த பிறகும் நண்பராக இருக்கட்டும் உறவினராக இருக்கட்டும் அடக்கி கொள்ளல் வேண்டும். நெல்லுக்கு உமி உண்டு. நெல்லாக இருந்தாலும் அதுக்கு ஒரு உமி, தூர போட வேண்டிய உமி உண்டு. நீருக்கு நுரை உண்டு. நீர் வந்து கொஞ்சம் ஓடி வந்ததுன்னா அதில் நுரை இருக்கும், அது ஒரு அது ஒரு குறையாக இருக்கும். புல்லிற்கும் பூவிதழும் உண்டு. ஒரு பூவிற்கு பூவிதழ் உண்டு. பூவை நம்ம அழகாக பார்ப்போம், ஆனால் அதுக்கு ஒரு ஒரு இதழ் ஒன்று இருக்குது, கீழே ஒரு பூவிதழ் இருக்கும். அது ஒரு அது ஒரு குறையாக எடுத்துக்கக்கூடாது. அவர் சொன்னார், நேற்று நல்லவங்களாக இருந்தால் நம்ம பக்கத்து ரவுண்டில் வச்சுக்கணும், கொஞ்சம் மோசமாக இருந்தாலும் அவங்கள வந்து நம்ம வந்து வெறுக்க வேண்டிய அவசியமே இல்லை, அடுத்த ரவுண்டில் வச்சுக்கலாம். இதெல்லாம் நம்ம வந்து கற்றுக்க வேண்டிய பாடங்கள் அவர் நடைமுறைப்படுத்த இருக்கின்றார்கள். இவருடைய வெற்றிக்கு காரணம் என்னென்னா, இவர் வந்து சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரியில் கம்ப்யூட்டர் அப்படின்னு சொன்னாலே ஒரு குறிப்பிட்டு விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவிலே, நம்முடைய இந்திய தேசத்திலே விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவில் அந்த காலத்திலே அவர் கம்ப்யூட்டர் படித்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளிலே படித்தவர். திருநெல்வேலிக்கு கம்ப்யூட்டர்னா அவர் தான் முதல்ல. ஆனா அவனா போடுறோம்ல, அதே மாதிரி ஆனா சுழி போட்டதே திருநெல்வேலிக்கு அவர் தான். ஆனால் சென்னையில் போய் பெரிய கம்பெனி ஆரம்பிச்சிருக்கலாம், ஆரம்பிக்கலை. ஏன்னா நம்முடைய மக்கள், நம்ம சுற்றி இருக்கவங்களெல்லாம் நம்ம வந்து முன்னுக்கு கொண்டு வரணுங்கிற ஒரு பெரிய நோக்கத்தில் தான் அவர் வந்து திருநெல்வேலியில் வந்து அவருடைய கம்பெனி ஆரம்பி. வள்ளுவ பெருந்தகை என்ன சொல்கிறாருன்னா, தன்னை சார்ந்திருக்கவங்களுக்கு உதவி பண்ண போகிறேன்னு ஒருத்தன் கிளம்பிட்டான் அப்படின்னா, குடிவல்லேம் என்னும் ஒருவருக்கு தெய்வம் மடி செற்று தான் முந்துரும். வள்ளுவர் வந்து வேஷ்டி கட்டினாலு வேட்டியை மடித்து கட்டிக்கிட்டு வருமா. நான் எடு என் குடும்பம் என்ன சுற்றங்களுக்கு நான் சொ நான் உழைக்க போகிறேன் அப்படின்னு ஒரு வந்தான்னா மடித்து கட்டிக்கிட்டு வந்து நிற்குமா தெய்வம் முன்னால். மடி செற்று தான் முந்துரும், எவனுக்கு முன்னால் தெய்வம் வந்து நிற்குமா. அதனால தான் அவருடைய நிறுவனம் அப்படி செலுத்திருக்கு. அந்த இறை ஆசி அவருடைய நிறைய கா அவர் கான்செப்ட் எல்லாமே அவர் ப்ராடக்டை விற்கிறது இல்லை, கான்செப்ட் தான் விற்கிறார். அவர் எல்லாமே கான்செப்ட் தான் வைக்கிறார். லேட்டஸ்ட் டெக்னாலஜி என்ன உண்டோ எல்லாமே அத்துப்படி. அவர் பார்க்குறதுக்கு ரொம்ப சிம்பிளாக இருப்பார், ஆனால் அவர் எல்லாவற்றையும் அறிந்தாலும் எல்லா டெக்னாலஜி அங்கே பாருங்களேன், என்னெல்லாம் இந்த பேங்கில் நம்மளாம் சிஸ்டம்லாம் மாற்றுறோம்ல, எல்லா அக்கௌண்ட்ஸ் எல்லாம் மாற்றுறோம், ஃபண்ட்ஸ் எல்லாம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறோம், எல்லா சிஸ்டத்துக்கும் முன்னோடி அவர். நம்ம இந்தியாவிலேயோ இன்டர்நேஷ்னல் லெவல்லையும் அவர் தான் முன்னோடி. அது வந்து இப்போ வந்து எல்லாருக்கும் ரீச் ஆகக்கூடிய ஒரு பெரிய ஒரு இறைவர் அருளாலே அவர் வந்து பேரப்பிள்ளைகளோட சந்தோஷமாக இப்போது வந்து தன்னுடைய குடும்ப வாழ்க்கையிலே நிறைய ப்ரமோஷன், தாத்தா ப்ரமோஷன்லாம் வாங்கி பேத்திக்கிட்ட இருந்து அவர் ஒரு தாத்தாவாகி பேரன் பேர பிள்ளைகள் இருக்காங்க. மூணு பேர், மூணு பேர் தானே? ஆ ரெண்டு பேத்தி, ரெண்டு பேரையும் ஒரு பேத்தி, பேத்தி இப்போ தான் பிறந்தா. அதனால் அவர் வந்து ஒரு குடும்ப வாழ்விலும் சிறந்தவராக இப்போ வந்து அந்த பக்குவப்பட்ட அந்த தன்னுடைய குழந்தைகளிடம் பொறுப்பை சந்தோஷமாக ஒப்படைத்து கூட இருந்து உழைப்பதற்காக வந்திருக்கின்றார். அவரை வந்து இந்த நல்ல உள்ளங்கள் எல்லாம் நீங்கள் வாழ்த்த வருகின்றீர்கள். உங்கள் அனைவர் சார்பிலும் நானும் என் பங்குக்கு வாழ்த்தி மென்மேலும் இந்த நிறுவனமும் அவருடைய குடும்பமும் சுபிட்சமாக வளர வேண்டும் என்று நான் இறையருளை வேண்டி வாழ்த்தி வணங்கி நான் இவர்களுக்கு இந்த நினைவு பரிசையும் ஷாலையும் அணிவிக்கிறேன்.
ரோட்டரி மீட்டிங் நிறைவு பெறுகிறது. நன்றி.